Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இட்லி பொடி ரெசிபி தாங்க செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து முக்கியமான ஒரு பொருள் போட்டு இன்றைக்கி இட்லி பொடி செஞ்சுருக்கேங்க. அது என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப இரும்பு சத்து நிறைந்த ஒரு பொருள் போட்டிருக்கேன். அது போட்டு செய்யும்போது இட்லி பொடி சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ அளவுக்கு எப்போதுமே கருப்பு உளுந்து தான் போடுறது. இன்றைக்கி வெள்ளை உளுந்தே போட்டுட்டேன். திடீர்னு ப்ரிப்ரேஷன் பண்ணதுனால கருப்பு உளுந்து வாங்கலை, அதனால் வெள்ளை உளுந்து வச்சு செஞ்சுட்டேன். வெள்ளை உளுந்து ஒரு அரை கிலோ அளவு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா வாசம் வர அளவுக்கு, பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லா பருப்பும் ஒன்று போல் சேர்ந்து வறுத்து வரும். அதனால நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா தான் இது கரெக்டாக இருக்கும். நல்லா பொறுமையாக வறுத்துட்டு முழு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சி ஒரு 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 உலக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு உலக்கு போட்டு அதையும் இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு இன்னும் ஒரு அரை உலக்குக்கு வந்து நம்ம நான் வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்க போகிறேன். அதனால் ஒன்றரை உலக்கு போடணும். அதில் அரை உலக்கு துவரம் பருப்பும் ஒரு உலக்கு வந்து கடலைப்பருப்பும் சேர்த்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி உளுந்தம்பருப்பு பெண்கள் உடம்பு என்ன சொல்கிறது, பிள்ளைங்களுக்கு இரகுலர் பீரியட் பீரியட்ஸுக்கு, அதே மாதிரி இடுப்பு வலி, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது உளுந்து. அதனால் உளுந்து இந்த மாதிரி நம்ம உளுந்தங்க கஞ்சியெல்லாம் வச்சு கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் செய்யலைன்னா கூட இந்த மாதிரி இட்லி பொடியாவது நம்ம செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அதோடு நான் கொஞ்சம் துவரம்பருப்பும் போட்டு கடலப்பருப்பு துவரப்பருப்பு வறுத்து வச்சு வறுத்தாச்சு வெறும் கடாயில். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து பெருங்காயம், கண்டிப்பாக பெருங்காயம் போடுங்க. கட்டி பெருங்காயம் போட்டு முதல்ல கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை வறுத்துடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வரமிளகா வரமிளகா இந்த இடத்துல எவ்வளோ காரத்துக்கு த உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து முப்பது மிளகா எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு கூட அதை எடுத்துருக்கோம்ல, அதனால் நம்ம கூடவே எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல மிளகா சேர்த்துக்கணும். மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு எண்ணெயிலே வறுக்கணும் இதெல்லாம். மிளகாய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். அடுப்பை இது மிளகாய் சேர்க்கும் போதெல்லாம் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வறுத்து வரும். அது வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு அதையும் வறுத்துட்டு நான் இப்போ சேர்த்து கேட்க சேர்க்க போகிறது ஒரு கட்டை அளவு முருங்கைக்கீரை வாங்கி நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஓ நான் வந்து க உருகி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நான் இப்போ அதில் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதில் வந்து நான் ஒரு பத்து பல் அளவு பூண்டும் தட்டி போட்டு தனியாக பூண்டை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தனியாக வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி சூப்பரான இட்லி பொடி நம்மளுக்கு கிடச்சிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை போட்ட இட்லி பொடி செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும், செம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும் இட்லி பொடி. கருவேப்பிலை போட்டிருக்கோம் இல்லையா? Thank you.